மருதங்குடியில் நம்ம முன்னோர்கள் எல்லாம் கண்டெடுத்த அந்த தெய்வம் தானாக முளைத்த அந்த ஐயனார். இந்த மருதுடைய ஐயனாரை தத்துருவமாக இன்னும் காட்சி அளிக்குதா? கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா, நான் கூப்பிட்ட குரலுக்கு எந்த ஊர்லேயும் ஓடியாடுவேன். 3 அடி ஊத்து தண்ணி இன்னும் வத்தலை, நாடு ஊரா என்னை பேர் வாங்க வச்சது உண்மையனா. இந்த மருதங்குடி கிராமத்தில் கொஞ்ச நேரம் நான் இருக்கேன்டா அப்படின்னு அந்த ஒத்த கால ஜப்பானியும் ஒரு கால நொண்டியான் அந்த 18ஆம் படி பெரிய கருப்புலாம் கொஞ்ச நேரம் இங்கே ஆட போகுது. தயவு செய்து சாமி ஆடுறவங்கெல்லாம் அங்கிட்டு ஒரு மாதிரியாக போகிற மாதிரி தெரியுது. போகிற ஆளுகள்லாம் முள்ளு வட்டி அடங்கிப்போ. அதே மாதிரி பொம்பளை ஆள் சாமி ஆடுனா மற்ற பொம்பளையை தூக்கி போட்டு அமுக்குறிய அமுக்காதிய. ஆம்பளை ஆள் சாமி ஆடுனா தயவு செய்து சொல்கிறேன், செல்போனு கணேசி போயில செய்தி வீடியெல்லாம் அடுத்த ஆள்கிட்ட கொடுத்துட்டு ஆடு. அப்புறம் பீடி முறிஞ்சு போச்சு, கணேசி போல ஓட்டை விழுந்து கொட்டி போச்சுன்னு ஏன்ட்ட வரக்கூடாது, கொட்டாயக்கம் போட சேர்த்து அடிச்சு போய். அப்புறம் ஹலோ ஹலோ ஹலோ. சேதுபதி நாடு சேதுபதி நாடு சிவகங்கை நன்னாடு சிவகங்கை நன்னாடு. ஏன் பொல்லாத வெட்டுடையா காளியம்மா நீ இருக்கிற சிவகங்கை நன்னாடு. நார பறக்காத நார நார பறக்கலையப்பு. அட ஒரு மடை இல்ல ரெண்டு மடை இல்ல, உனக்கு 48 மட பாஷானம்மா. அந்த ராமநாட்டு மடைய வெட்டு அரசு மங்கலம் தாண்டி 5 சடையும் உனக்கு பொன் சடையும் மேபுரண்டு. என் சிங்கார சடையழகே இன்னைக்கு மருதங்குடியில நொண்டி முனி சீமான காணமுடோ. அடந்த முடி அழகா என் அழகு மேமதுரே என் தாலிய நினைச்சவே இந்த ஏரியாவுல நீ தரும முடின்னு பேரு வாங்கணும்னா போட்டா. ஆதிகால மருதங்குடி எங்க ஐயாக்க உள்ள காலம், பழைய கிழவங்க உள்ள காலத்திலே மருதங்குடியில குடிக்க ஊரல் இல்லே.
ஓடி வாடா.
ஆதி பாட்டே வாழ்ந்த மருதங்குடியில கும்பிட சாமி இல்ல. பிறப்பனெல்லாம் பெரங்கோடியாக்குறியா, பங்காளி எல்லாம் பகையா தாண்டா போறியா.
வாடா.
இருக்கும் பெரிய மனுஷன் எல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா மருதங்குடி மம்மாண்டு போயிருமுன்னு
ஓடி வாடா என் சாமி.
அப்ப 12 வருஷம் மருதங்குடியில பாரா மழை இல்லை.
அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி புள்ள வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த மக்களை வளர்க்க போறேன்,
இறக்கம் இல்லையா கருப்பா?
பஞ்சம் தாங்களே. அப்ப ஊருல தலைமகனுக்கு சாமி இறங்கி
ஓடி வாடா.
இந்த மருதுடைய ஐயனாரு முளைச்சு வந்து அப்படி குலுக்கி ஆடையில
வாடா கருப்பா.
அருதங்குடியில கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலிக்கிற உடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோமக்கிற உடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. அப்ப அந்த தானாக முளைத்த மருதுடைய ஐயனாருக்கு அருதங்குடியில ஆதி பாட்டை நம்ம கிளவேன் கிளவி இந்த மருதுடைய ஐயனாருக்கு இங்க மாலை வாங்க கூடாதுன்னு
ஓடி வாடா.
மதுரை 5 லட்ச வீதி அம்பிகாபதி பட்டணமா மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவே மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அப்ப கணத்த வார ஏத்தி என் காளி வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டிட்டா. அப்ப வாசனை திரவியம் அங்க தேங்காய் வளத்துக்கு கிழவன் தேரு முட்டி விதிக்கட்டா. பன்னீர் வாசத்துக்கு ஆனக்கல்லு ரோட்டுக்கு
வாடா கருப்பு.
என் மருதுடைய ஐயனாருக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவன் கோரிப்பாளைய ரோட்டுக்கு அப்ப சிரிச்ச முகத்துக்கு அங்க சிம்ம கல்லு ரோட்டுக்கு
18ஆம் படி கருப்பு.
அப்ப பூப்பாரம் தானேத்தி ஒத்த கடை ஒளியினில் வரையிலடா பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா. அப்ப மருதங்குடி ஆதி கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு பொல்லாத முனி வந்துருச்சு, நான் ஆண்ட மருதங்குடி மருதுடைய ஐயனார காணாமுடா.
ஓடி வாடா.
அப்ப கிழவன் சொன்னானா, தான் தட்டுடா மாட்ட போவான், எந்த பைக்கு என் மருதுடைய ஐயனார் புடி கொடுக்க மாட்டான்டா.
வாடா கருப்பு.
நீ மருதங்குடி சீமையில நீ தானாக முளைத்து வந்தது உண்மையானா கொஞ்ச நேரம் அந்த வெட்ட வெளி போட்டலில எந்திரி
வாடா என் சாமி.
கள்ளிசரி நல்லகம்மாயா, நான் நிதி நம்ம வணங்கக்கூடிய கள்ளிசரி நல்லகம்மாயா, உனக்கு பொல்லாத உடம்பராமா
கருப்பா
உடமரத்து கீழே உனக்கு கட்டடம் கிடையாதுடா. உனக்கு 600 நல்ல வருஷமா சீமா கருவ உடமரம் தான் படுக்க. அந்த உடமரம் உள்ள ஒத்தமுள்ள எவனும் எடுக்க முடியாதுடா. உன் கள்ளிசரி உத்தாங்கரையா உனக்கு உடங்கரையா படுக்க.
ஓடி வர
உன் தங்கச்சி காளி அத்தவ கூட்டிக்கிட்டு இன்னைக்கு மருதங்குடியில கிளப்புதுடா உன் வாகன வெள்ள குதிரை. இந்த மருதுடைய ஐயனார கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் இந்த நல்ல பொட்டலில விளையாட எந்திரி.
கருப்பா
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா சாமி விச்சருவா.
தங்க நல்ல புடியருவா கருப்பு புடியருவா சாஞ்சாடோ விச்சருவா கருப்பே விச்சருவா.
வெள்ள நல்ல புடியருவா என் மருதுடைய ஐயனார கிளப்புதுடா வெள்ள குதிரை. வெள்ள நல்ல புடியருவா என் விளையாடும் என் விச்சருவா உனக்கு விச்சருவா.
நல்ல புடியருவா சாஞ்சாடோ விச்சருவா கருப்பே விச்சருவா.
ஆளுயர புடியருவா கருப்பேன் புடியருவா அசஞ்சாடும் விச்சருவா ஐயனாரு விச்சருவா.
ஆடுயரே புடியருவா கருப்பே புடியருவா சாஞ்சாடோ விச்சருவா கருப்பே விச்சருவா.
வேட்டைக்குத்தான் புறப்பட்டாரா மருதனுடைய ஐயனார். உனக்கு விளையாட என் நேரமாச்சு என் சிங்கார நடையழகா. இந்த மருதங்குடி சீமை இன்னைக்கு அருள் வத்தலடோ. நீ தானாக முளைச்சு வந்து இந்த மருதங்குடி கிராமம் மட்டுமல்லடா, இந்த பகுதியில உள்ள மக்களை காத்தது உண்மையானா. கொஞ்ச நேரம் இன்னும் பத்தல என் மருதுடி ஐயனார் வீரம் பத்தல. வெள்ள குதிரை வாகனமா ஐயனார் வாகனமா சாட்டையத்தான் கையில எடுத்த மருதுடி ஐயனார்.
வேட்டைக்குத்தான் கிளம்பிட்டாயா ஐயா கிளம்பிட்டாயா ஓடி வாடா ஐயா ஆடி வாடா ஐயா ஓடி வாடா.
என் மதுரை நல்ல என் மாநகரம் என் தங்கி இருக்குது கருப்பாயூரணி பாண்டிடா. சுருட்டு வாட அடிக்குதப்பு பாண்டி அடிக்குதப்பு மதுவானம் கேக்குதப்பு பாண்டிமுனி.
சுருட்டு வாடே அடிக்குதப்பு அடிக்கு அடிக்குதப்பு எக்குதையா கருப்பே கேக்குதையா.
என் மதுரை கடை என் சந்தானமா என் மானா மதுரை என் சேவல் கட்டா ஐயனாரே.
மதுரை கடை சந்தனமா கருப்பே சந்தானமா கருப்பே சந்தானமா ஆடி வாடா கருப்பே ஆடி வாடா கருப்பே ஆடி வாடா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வரம் தாராண்டா தங்க கருப்பு.
வாராண்டா எங்க கருப்பு, தாராண்டா தங்க கருப்பு.
மலையா மலையழக மாமதுர கல்லழக
மலையா மலையழகா மாமதுர கல்லழக.
மலையாக எந்த முன்னே சீறி பாயிராண்டா வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வரம் தாராண்டா தங்க கருப்பு. அற வந்தாண்டா எங்க கருப்பு, வரம் தந்தாண்டா தங்க கருப்பு. எல்லா ஊர்லேயும் ஜாமி வந்துடாது, எல்லா ஊர்லேயும் ஜாமியை நான் கூப்பிட்ற மாட்டேன். நான் கூப்பிட்றேன், நான் சாதாரண ஆள் கிடையாது. நாங்கள் பரம்பரை கோடாங்கி, அதை மனசில் வச்சுக்கோங்க. அங்கிட்டலாம் ரெண்டு ஐயா வந்து நக்கல் பண்ணிட்டு திரிறீங்க, அப்புறம் வாக்கு விட்டேன்னா பழிச்சிட்டு என்னை சொல்லக்கூடாது. அப்புறம் எதுக்கு என்னைய போடுறீங்க? சாமி வருதுன்னா சாமி வர்றதுக்கு தானே நீங்களாம் கும்பாசி வைக்கிற, நல்லா இருக்கணும்னு தானே எல்லாரும் கும்பாசி வைக்கிறீங்க. ஐயனார் உங்கள் வீட்டுக்கு இழுக்கிறியா? தெய்வத்தை கூப்பிட்றது எல்லாரும் கூப்பிட முடியாது. சாமி வரும்போது நிறுத்துன்ற அது என்ன கலை போர்நாடு சவனா? அப்புறம் கேட்டு பிடிச்சோன்னா முண்டை வடக்கி வடக்குன்னு உடஞ்சிட்டு கிடப்போம். நாங்கள்லாம் சாதாரண ஆள் கிடையாது. அப்புறம் எதுக்கு சாமி புரிய எல்லாரும்? ஒரு வீட்டில் ஒரு ஆள் சாமி ஆடுதுன்னா அந்த குடும்பம் நல்லா இருக்கும். அந்த ஊரில் இருக்க மக்கள்லாம் ஏதாவது பயந்து கோளாறு ஏதாவது ஒன்றுன்னா அந்த ஆடுற அருளாடிட்ட போய் விபூதி வாங்கினா நல்லாயிருக்கும். இதுக்கு போய் சாமி, அப்புறம் எதுக்கு இந்துக்கள்லாம் சாமி புரிய நிப்பாட்டுன்ற அப்படின்ற அப்படின்ற என்ன? அதற்கு அடுத்தபடியாக நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி உங்களை எல்லாம் சிரிக்க வைக்க காத்து கொண்டிருக்கிற அந்த மருதங்குடி எப்படி மக்கள் எல்லாம் உலகம் பூரா அந்த மருதங்குடி தெரியும். ஆனால் நாடக கலையில் அந்த மருதங்குடியில் ஒரு அற்புதமான நடிகர் இருந்தார். அது இந்த ஊருக்கு ஒரு பெருமை ஐயா. இன்னைக்கு வந்து எத்தனையோ பேர் வரலாம், இம்புட்டு கூட்டம் கூடலாம். அன்னைக்கு வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்தில் மருதங்குடி மருதம் அழகு வர்றாருன்னா கூட்டம் கூடும். அப்படி ஒரு கலைஞன் அந்த மருதங்குடி அழகு. அவருடைய தவ புதல்வர் எனது அன்பு அண்ணன் மருதங்குடியைச் சேர்ந்த ஏ மருதமணி அவர்கள் மற்றும் ஒரு பப்புனாக நடிக்க காத்து கொண்டார். ஆடல் அரசி, அபிநய சுந்தரி, சிரிப்பு அழகு என்று போட்டக்கூடிய 10:45க்கெல்லாம் பவுடர் போட்டுருச்சு. நான் வந்ததே 11 சில்லறைக்கு வந்தேன். மணி 12 மணி ஆயிடுச்சு. நான் இதுக்கு மேலே நின்றுட்டேன்னா நான் ஒரு ஆளே விடிய வச்சிருவேன், அது தேவை கிடையாது. டான்ஸை வெளியிடுவான். பப்புன் டான்ஸ் முடிஞ்சோடனே எப்படியும் ஒரு 850 பேர் போயிடுவிய. அது எனக்கு மெசேஜ் வந்துருச்சு, அதை பற்றி நோ ப்ராப்ளம். புன்னை அரசி புதுக்கோட்டையை சேர்ந்த பி ஜெயப்பிரியா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
ஆண்டாளு
இன்னும் தெரிஞ்சலையாடா நீ?
ஏ ஆண்டாளு,
ஆமாண்ணா.
அண்ணா நகர் ஆண்டாளு, அண்ணா வர்ற கோபாலு, ஐசக்க புள்ள கெடுக்கிற ஆண்டா தண்டாளு, சைட் அடிக்க ஐசக்க புள்ள கெடுக்கிற ஆண்டா தண்டாளு, அது நம்ம ஆளு வேணாண்டா கோபாலு, அது நம்ம ஆளு வேணாண்டா கோபாலு.
ஓஹோ. சின்ன
மேல ஒரு கணக்கு தான். சிஞ்சனுக்கான் சிஞ்சனுக்கான் சினுக்குத்தான், என் செஞ்ச பேட்டு மேல ஒரு கணக்கு தான்.
அதற்கு அடுத்தபடியாக தெள்ள தெளிவாக இந்த ஊரையே ஒரு பூஞ்சோலையா அழகா சித்திரத்துள்ளா மாதிரி வடிவமைத்த மறக்க முடியாத அரும்பு சாபனம் செல்வப்பிரியா ரேடியோஸ் மருதங்குடி உரிமை PM Muthuraman. ஒரு பாட்டை போட்டு கொடுப்பு. செல்லில் பாட்டு போகிற அளவுக்கு வந்துருச்சு. நான் என்ன செய்ய, போட்டு விடு, இல்லை அங்கிட்டு போய் போட்டு விடு. சார்ஜ் இல்லையா அப்புறம்?
நான் உங்கள்.